திண்டுக்கல்லில் திமுகவின் கழக பேச்சாளரும் நகைச்சுவை பட்டிமன்ற பேச்சாளருமான ஐ. லியோனி நாடாளுமன்ற வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து இன்று வாக்குகள் சேகரித்தார். திண்டுக்கல்லில் நாடாளுமன்ற வேட்பாளராக திமுக கூட்டணியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தன் நிறுத்தப்பட்டுள்ளார். அவருக்கு திண்டுக்கல் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி கடந்த சில தினங்களாக மின்னல் வேகத்தில் வாக்குகளை சேகரித்து வந்தார். இன்று கழக பேச்சாளர் ஐ. லியோனி மேட்டுப்பட்டி பகுதியான தூய வியாகுல அன்னை ஆலயம் அருகே இன்று கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தத்துக்கு வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது அவர் மேட்டுப்பட்டி பகுதியில் நடைபெறக்கூடிய பாஸ்கு திருவிழாவை ஒப்பிட்டு அதனுடன் அதில் நாடகமாக நடத்தி வரும் பேய் பாஸ்கா நாடகத்திலிருந்து நரேந்திர மோடியை ஒப்பிட்டு அதனை காட்சிப்படுத்தி அந்த நாடகத்தில் அரசர் தண்டனை தருவது போல காட்சிகளை பேச்சாக விவரித்தார். அதனைத் தொடர்ந்து திமுகவின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்துக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அவருடன் திண்டுக்கல் மாநகராட்சியின் துணை மேயரும் மாநகர செயலாளருமான ராஜப்பா உடனிருந்தார்.
மேட்டுப்பட்டியில இங்க இருக்கிறது வியாகுல மாதா கோயில், அதுக்கு பக்கத்துல காளியம்மன் கோயில், அதுக்கு பக்கத்துல பேகம்பூர் பள்ளிவாசல். மூணு ஒரே இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா மூன்று மதத்தையும் ஒரே மதமாக நினைத்து மாமா மச்சான் அண்ணன் தம்பி என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மத ஒற்றுமையினுடைய அடையாளம் இந்த மேட்டுப்பட்டி. இந்த பாஸ்கா மேடையில பேய் பாஸ்கான்னு ஒண்ணு நடக்கும். அதுல வந்து மகாராஜான்னு ஒருத்தர் இருப்பாரு. சந்தனாஸ் தான் ஒவ்வொரு குற்றவாளியா கூட்டிட்டு வருவார். அடே சந்தனாஸ் மகாராஜாவே அப்படிம்பாரு. யார் யாரெல்லாம் நமது நரக பாதாளத்திற்கு வந்திருக்கிறார்கள். இப்ப பாஸ்கா இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்றத இப்ப நான் போடுறேன். அப்ப சந்தனாஸ் கூட்டு வர்றாரு. மகாராஜாவே, வட இந்தியாவிலிருந்து நரேந்திர மோடி என்பவரை நான் அழைத்து வந்திருக்கிறேன் மகாராஜாவே. சந்தனாஸ், அந்த நரேந்திர மோடி என்பவர் என்ன செய்தார்? மகாராஜாவே, அவர் என்னென்னலாம் செய்தார் என்பதை சொல்லிக் கொண்டே இருந்தால் அடுத்த பாஸ்கா வந்துரும் மகாராஜாவே. பத்து ஆண்டுகள் இந்த நாட்டுக்கு எதுவுமே செய்யாமல் வெறும் டுபாக்கூர் நாடகம் மட்டும் போட்டுக் கொண்டிருப்பவர் தான் இந்த நரேந்திர மோடி மகாராஜாவே. வேறு என்ன குற்றங்களை எல்லாம் செய்தார்? யார் மகாராஜா கேட்கிறார். மகாராஜாவே, அபானி அந்த அதானி அம்பானி ரெண்டு பணக்காரர்கள் பின்னாலேயே உலகம் முழுவதையும் வாலை பிடித்துக் கொண்டு சென்றார் மகாராஜாவே இந்த நரேந்திர மோடி. சிலிண்டர் விலையை ஆயிரம் ரூபாய்க்கு உயர்த்தி நம்ம பெண்கள் எல்லாம் சமைச்சு சாப்பிட விடாமல் செய்தவர் இந்த நரேந்திர மோடி மகாராஜாவே. வேறு என்ன குற்றம் செய்தார்? அவர் ஆட்சி செய்கின்ற மணிப்பூர் என்ற மாநிலத்திலே இரண்டு பெண்கள், மலைஜாதி பெண்களை நிர்வாணமாக அழைத்து பாலியல் பலாத்காரம் செய்வதற்கு காரணமாக இருந்தார் மகாராஜாவின் சொன்ன மிகப்பெரிய குற்றம் செய்திருக்கிறார் இந்த நரேந்திர மோடி. வேறு என்ன செய்தார்? தமிழ்நாட்டிலே மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது வந்து எட்டி கூட பார்க்காமல் இப்பொழுது வந்து ஆறு முறை வந்து விட்டார் மகாராஜாவே அப்படின்னு மகாராஜா தீர்ப்பு சொல்றார். சந்தனாஸ், இந்த நரேந்திர மோடிக்கு நான் கொடுக்கும் தண்டனை என்னவென்றால் அவர் இனிமேல் இந்தியா பக்கமே இருக்க மாட்டார். அவர் இந்தியாவிலே எந்த ஆட்சிக்கும் வர முடியாது. மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டணி இந்தியா கூட்டணி தான் இந்தியாவிலே வெற்றி பெறும் சந்தனாஸ். அப்படி.